வார்த்தையில வாழ பழகிட்டோம்னா மனாந்திர நமக்கு ஏதேனா இதான இருக்கும் வார்த்தையில வாழ பழகாதவங்களுக்கு ஏதேனிலும் வாழ முடியாது ஆதாமே வாழ் வார்த்தையில வாழ பழகல அதனால ஏதேனிலும் வாழ முடியும் எத்தனையோ பேருக்கு பணம் இருந்தும் நிம்மதி இல்லை பெரிய வீடு இருந்தும் தூக்கம் இல்லை வீடு நிறைய ஆகாரம் இருந்தும் பசி இல்லை வீட்டுக்கு போறதே பிடிக்கல வெளியே இருக்கணும் ஏன்னா வார்த்தையில் வாழ பழகலை வார்த்தையில் வாழ பழகுனவங்களுக்கு ஒருவேளை ஆகாரம் இருந்தாலும் வயிறு நிறைவார் வார்த்தையில் வாழ சத்திருக்கள் சக்திருக்கள் போது வார்த்தையில் வாழ பழகினதா இது சொல்லுகிறார் പടുത്തൂറങ്ങി മഹിൾ ഉടനെ ഓ ഏനിൽ അച്ചമില്ലേ കലകം വെച്ചി തരും കത്തരിനോട് തോവിയും കേടകം നീരേ Taleyne mir Taleyne mir Taleyne